ஒரு நிமிஷம் உலகம் இருண்டு போனா என்ன ஆகும்? நினைச்சு கூட பார்க்க முடியல இல்லையா? ஆனா அப்படி ஒரு நாள் உண்மையாவே நடந்தது தெரியுமா?
உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தால் இந்த பதிவை லைக் பண்ணி உங்களது இஷ்ட தெய்வத்தின் பெயரை கமெண்டில் சொல்லுங்க.
கைலாயத்துல பார்வதி தேவி விளையாட்டா சிவபெருமானோட கண்களை மூடிட்டாங்க.
அவ்வளோதான், சூரியன் சந்திரன் மறைஞ்சு உலகம் இருள்ல மூழ்குச்சு. யாகம் தவம் எல்லாம் நின்று போச்சு. மக்கள் செய்வதறியாம தவிக்க சிவபெருமாள் நெற்றிக்கண் திறந்து அதிலிருந்து வந்த ஒளி மீண்டும் உலகை இயங்க செய்தது. கோபமடைந்த சிவபெருமான் பார்வதி பார்த்து, நீ பூலோகம் சென்று தவம் செய்து மீண்டும் என்னை அடைவாய் என்று கூற, அப்படி பார்வதி பூலோகத்தில் வந்த இடம்தான் காஞ்சிபுரம். காமாட்சி பாலாற்றங்கரையில் மாமரத்தின் அடியில் சிவலிங்கம் அமைத்து தவம் மேற்கொண்டார். அந்த தவத்தோட பலனா ஆதிசக்தி காமாட்சி அம்மனா இங்க நாலு கரத்தோட யோக நிலையில காட்சி தர்றாங்க. இவங்க மட்டும்தான் காஞ்சிபுரத்துல உள்ள எல்லா சிவன் கோயிலுக்கும் அம்மனாக உள்ளார்.
இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, இங்க அம்மனுக்கு முன்னாடி ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செஞ்ச அதிசக்தி வாய்ந்த ஸ்ரீ சக்கரம் இருக்கு. இதனால தான் இவங்க கேட்டதை கொடுக்கும் காமக்கோடியா கருதப்படுறாங்க.
இவ்வளவு சக்தி பெற்ற காமாட்சி அம்மனை வணங்கினால் நம் பாவங்கள் போகி ஐஸ்வர்யம் கிடைக்கும்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்கள் பார்த்து பயன்பெற என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.